கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மற்றும் ஒரு வேத வினாவிடை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இருநூற்றி பதிமூன்றாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு பெயர் மாற்றப்பட்டவர்களும் இரு பெயரை உடையவர்களும். வேதாகமத்தில் அநேக பேருடைய பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அந்த வகையிலே பெயர் மாற்றப்பட்டவர்களையும் ரெண்டு பெயரை உடையவர்கள் இருக்கிறார்கள், அவர்களையும் நாம் பார்க்க போகிறோம். பெயர் மாற்றப்பட்டவர்களிலிருந்து ஐந்து கேள்வியும் ரெண்டு பெயருடையவர்கள் அதிலிருந்து ஐந்து கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கிறது. இது பொறுத்துக வடிவில் இருக்கும். உங்களுக்கு திரையில கேள்விகள் வரும். அதாவது ஐந்து பெயர்களுடைய முதல் எழுத்து இடது பக்கத்தில் இருக்கும். அதோடு சேர்ந்து வலது பக்கத்தில் அந்த பெயர் மாற்றப்பட்டவர்கள், சரிங்களா, அவர்கள் என்ன பெயர்ல மாற்றப்பட்டாங்க அப்படிங்கிறது குழம்பி இருக்கும். இடது பக்கத்துல ஐந்து பெயர்களுடைய முதல் எழுத்து அது அவருடைய பெயர், அது என்ன என்பதையும், அடுத்த பக்கத்துல அவர்களுக்கு மாற்றப்பட்ட பெயர்களை குழம்பி இருக்கும், அதை நீங்க சரியாக பொருத்தி பெயரை கண்டுபிடித்து நீங்கள் பதிவிட வேண்டும். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இப்பொழுது உங்களுக்கு திரையிலே ஐந்து கேள்விகள் காண்பிக்கப்படுகிறது, சரிங்களா? ஐந்து அவருடைய பெயர்கள் இடது பக்கம், வலது பக்கம் மாற்றப்பட்ட பெயர்கள், சரிங்களா? அது குழம்பி இருக்கும், நீங்க சரியாக கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ என்ன தெரிகிறது? இடது பக்கத்துல சா, ச, யா, ஆ, சி அப்படி போடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது அவருடைய பெயர்களின் முதல் எழுத்து. அடுத்த பக்கத்துல ஆ, பே, ப, சா, இ என்று போடப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம், சரிங்களா? இடது பக்கத்தில் உள்ள பெயர் வரிசைக்கு நேராக நீங்க வலது பக்க பெயர் வரிசையை கொண்டு வர வேண்டும். ஒன்றாக கண்டுபிடிங்க பார்க்கலாம். இவர்கள் பெயர் மாற்றப்பட்டவர்கள். ரொம்ப எளிதான கேள்விதான், சரிங்களா? இது வந்து இப்போ தானியேல், அனனியா, அசரியா, மிசாயேல் அவங்கெல்லாம் வந்து பாபிலோன்ல அங்க உள்ள ராஜாவினால பெயர் மாற்றம் செய்யப்பட்டாங்க. இது தேவனால் பெயர் மாற்றப்பட்டவர்கள், தேவனால் பெயர் மாற்றம் பெற்றவர்கள். யார் இவர்கள்? முதல்ல சா என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெண்மணியுடைய பெயர். வலது பக்கத்துல கோர்த்து நீங்க கண்டுபிடிங்க. சா, பெயர் மாற்றப்பட்ட பெண்மணி சாராய். சாராய்க்கு எப்படி பெயர் வைக்கப்பட்டது? சாராள். ஓகே, வலது பக்கத்துலயும் சா என்று எழுத்து இருக்குதா? அது கரெக்டாக பொருந்தும். சாராய், சாராள். ரெண்டாவது ச, சரிங்களா? ச என்ற எழுத்துல யாருடைய பெயர் ஆரம்பிக்கிறது? அவருடைய பெயர் எப்படி மாற்றப்பட்டது? புதிய ஏற்பாடு. இது எல்லாமே ரொம்ப எளிதான கேள்விதான். அதனால தான் உங்களுக்கு பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்கேன் முதல் எழுத்துல. இல்லைன்னா நீங்க எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். ச புதிய ஏற்பாட்டில் வல்லமையான ஊழியர் சவுல் பவுலாக மாறுகிறார். சரிங்களா? சவுல், ச சவுல், வலது பக்கத்துல ப என்று எழுத்து இருக்கிறத பார்க்கலாம். பவுல், சவுல், பவுல். ஓகே. அடுத்தது யா. யா யாரை குறிக்கிறது? அவருடைய பெயர் எப்படி மாற்றப்பட்டது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். யா எல்லாரும் கண்டுபிடிச்சிப்பீங்கன்னா ரொம்ப எளிதான கேள்விதான். யாக்கோபு எப்படி பெயர் மாற்றம் செய்யப்படுகிறார்? இஸ்ரவேல். சரிங்களா? இந்த பக்கம் யா இருக்குது, வலது பக்கத்துல ஈ இருக்குதா? ஓகே. அடுத்தது ஆ. ஆ என்ற எழுத்துல ஒரு பெயர். அவர் எப்படி பெயர் மாற்றம் செய்யப்பட்டார் அப்படிங்கிறது அடுத்த பகுதியில் இருக்கும். ரொம்ப எளிதான கேள்விகள். ஓகே. விடை என்பது ஆபிராம், ஆபிரகாம் என்று பெயர் மாற்றப்படுகிறார். சரிங்களா? ஆபிராம், ஆபிரகாம் என்று பெயர் மாற்றப்படுகிறார். கடைசி கேள்வி, ஐந்தாவது கேள்வி சி. இந்த முதல் பகுதியில கடைசி கேள்வி. சரிங்களா? அடுத்த ஒரு பகுதி இருக்குது. சி கண்டுபிடிங்க பார்க்கலாம். சி வலது பக்கத்துல ஒரே ஒரு எழுத்து தான் மீதம் இருக்குது. பேர் கண்டுபிடிங்க. சி சீமோன் எனப்பட்ட பேதுரு. ஆண்டவர் அவருக்கு பேதுருன்னு சொல்லி பெயர் வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். சீமோன் பேதுரு. ஓகே. இவர்களெல்லாம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டவர்கள். வேதாகமத்தில் நிறைய பேர் பெயர் மாற்றம் செய்யப்பட்டவங்களும் இருக்காங்க. நான் சொன்னது போல தானியேல், அனனியா, அசரியா, மிசாயேல் அவங்களுக்கு வேற பெயர் பாபிலோனில் வைக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா யோசேப்புக்கு சாப்நாத் பனையான்னு சொல்லிட்டு பார்வோன் பெயர் வைக்கிறாரு. நகோமி தன்னை மாறாள்னு சொல்றாங்க, அப்படிதானே? இப்படி அவங்க அந்நிய தேசத்துல வைக்கப்பட்ட பெயர்கள் நம்ம பார்க்குறோம். நம்ம படித்த ஐந்து கேள்விகளுமே ஆண்டவர் அவங்களுக்கு வைத்த பெயர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே. அடுத்தது அடுத்த பகுதி இரு பெயரை உடையவர்கள். சரிங்களா? ஒரு பெயர் இடது பக்கத்துல இருக்கும், அடுத்த பெயர் வலது பக்கத்துல மாறி மாறி இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம எப்படி கண்டுபிடிச்சோமோ அதே போல கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நீங்க என்ன பார்க்குறீங்க? தி, ப, யு, நீ, சே அப்படின்னு பார்க்குறீங்க. சரிங்களா? இவங்களுடைய மறுபெயர் வலது பக்கத்துல இருக்குது, அது மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்டிருக்குது. சி, சி, தோ, ப, யோ. இப்போ கண்டுபிடிங்களேன்.
ரெண்டு பெயரையுடையவர்கள். முதல்ல பெயர் மாற்றம் செய்யப்பட்டவங்களை படித்தோம். இது ரெண்டு பெயரையுடையவர்கள். சரியா அவங்களுடைய பெயர்களை கண்டுபிடிச்சு அவங்களுடைய மறுபெயர் என்ன என்பதையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ இடது பக்கம் பேரை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க கரெக்டா அவங்க பேரை நீங்க என்ன செஞ்சிருவீங்க, மொபைலில் போட்டு சர்ச் பண்ணிடுவீங்க. இது கொஞ்சம் யோசிக்கும்படியா இருக்கும், அதனால தான் இப்படி போட்டுருக்கேன். சரிங்களா? முதல்ல தீ, இவர் ஒரு சீசன், பன்னிரெண்டு சீசரில் ஒருவர். யாரு? ஒரு குடும்பத்துல வேண்டாத ஒரு குணம், அந்த குணம் இவருக்குள்ள இருந்துச்சு, சந்தேகப்பட்டவர், அப்படிதானே? திதிமு எனப்பட்ட யாரு? தோமா. வலது பக்கத்தில் தோ இருக்குதா? திதிமு எனப்பட்ட தோமா. சரிங்களா? அடுத்தது வந்து ப. ப யாரு? அவருக்கு இன்னொரு பெயர் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். வலது பக்கத்துல அதற்கான ஹிண்ட் இருக்குது. சரிங்களா? ப இவங்கெல்லாம் வந்து இரு பெயரை உடையவர்கள். பெயர் மாற்றப்பட்டவங்களை படித்தோம், இவங்க இரு பெயரை உடையவர்கள். சரி, யார் அப்படின்னு சொன்னா பர்னபா. பர்னபா அவருடைய மறுபெயர் என்ன? வேதம் சொல்கிறது யோசே. பர்னபா என்ற யோசே அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையில ஒன்றாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாம் வசனத்துல இந்த பெயர் இருக்கு. சரிங்களா? அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல விடை இருக்கிறது. அடுத்தது யு. யு என்ற எழுத்துல ஆரம்பிக்கும் ஒரு பெயர், அவருடைய மற்றும் ஒரு பெயர் என்ன? யு, குரில் யு. திரையில உங்களுக்கு வருவதை நீங்க பார்க்கலாம். ஓகே, அவர் யாருன்னா யுஸ்து. யுஸ்து. அவருக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு சொன்னா பர்சபா. பர்சபா எனக்கூடிய பெயர். விடை என்பது அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வாக்கியத்தில் இருக்கிறது. யுஸ்து என்ற பர்சபா. ஓகே, அடுத்தது நீ என்ற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். நீ என்ற எழுத்தை எதோடு பொருத்தலாம்? பெயர் என்ன? முன்னாடி வேத வினாடு பகுதியில் இவருடைய பெயர்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பெரும்பாலும் நிறைய பேர்கள் படிச்சிட்டோம். நம்ம அடுத்தது ரொம்ப கடினமான கொஸ்டினாக தான் போகணும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம எல்லா கேள்விகளும் ஓரளவுக்கு திரும்ப திரும்ப அந்த பெயர்களை நம்ம வேற வடிவில் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிதான். ஓகே, நீ விடை என்பது நீகர். நீகர் மறுபெயர் சிமியோன். நீகர் எனப்பட்ட சிமியோன். அப்போஸ்தலர் பதிமூணு ஒண்ணுல விடை இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, அடுத்தது ரெண்டாவது பகுதியினுடைய ஐந்தாவது கேள்வி. சே குரில் சே, இன்னும் ஒரு பதில் தான் மீதம் இருக்குது. அப்போ நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். சே யாரது? சே சீசர்ல ஒருத்தர் தான். ரெண்டு பேருக்கு இந்த பேர் இருந்துச்சு. இன்னொரு பேரை வந்து நம்ம முதல் பகுதியில் படித்தோம். ஓகே, செலாத்தே எனப்பட்ட சீமோன். விடை அப்போஸ்தலர் ஒன்று பதிமூணுல இருக்குது. செலாத்தே எனப்பட்ட சீமோன். ஓகே, பெயர் மாற்றப்பட்டவர்களும் இரு பெயர்களை உடையவர்களையும் பற்றி நம்ம இந்த வேத வினாவுடைய பகுதியில் நம்ம படித்தோம். நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு தேவைப்படுமாய் நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, சரிங்களா? உங்களுக்கு பெரிய ஒரு நன்மை பயக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஆராய்ந்து பாருங்கள். நம்ம மேலோட்டமாக பெயர்களை படிக்கிறோம், நீங்கள் ஒவ்வொருடைய குணத்தையும் ஆராய்ந்து அதிலிருந்து நமக்கு என்ன பாடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்ளணும், சரிங்களா? நான் சுருக்கமாக இந்த வேத வினாடி பகுதியை முடிக்கிறேன். ஆனால் நீங்கள் அந்த பெயர்களை பற்றி யோசித்து வேதத்தில் அவர்களை பற்றி சிந்தித்து நிறைய பாடங்களை என்ன செய்யணும், கற்றுக்கொள்ளணும். தொடர்ந்து நம்முடைய நிகழ்வுகளை தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.